வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே. இந்த வீடியோ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் உங்ககிட்ட எது வழியாக பேசிகிட்டு இருக்கேனோ அது வழியாக தான் பேச போகிறேன். இப்போ நான் எது வழியாக பேச போகிறேன்னு சொன்னால் எல்லாருமே வந்து மொபைல், இன்டர்நெட் ஏகப்பட்ட விஷயம் நினச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் அதை நினச்சிருந்தீங்கன்னா தப்பு. ஆனால் இப்போ உங்கள்கிட்ட எந்த லாங்குவேஜில் பேசிகிட்டு இருக்கணும் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம தாய்மொழியான தமிழை பற்றி தான் சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்ன்றப்போ தமிழ் மட்டும் பற்றி கிடையாதுங்க. தமிழ் எங்கேருந்து ஆரிஜினேட் ஆச்சு, இப்போ இப்போ வரையும் அது இலக்கிய வளம் எப்படி இருக்குது, எந்தெந்த ராஜா காலத்தில் வந்து தமிழ் வந்து வளர்ந்தது, அது உட்பட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டியர்களை பற்றியும் சில சில முக்கியமான குறிப்புகளையும் சொல்ல போகிறேன். இப்போது பொதுவாக நிறைய பேர் தமிழை பற்றி எனக்கு தெரியாதாடா, சேர சோழ பாண்டியரை பற்றி எனக்கு தெரியாதான்னு கே கேட்குறீங்க. ஸோ சேர சோழ பாண்டியர்கள் ஒவ்வொரு டைனாஸ்டிக்குமே வந்து ஒவ்வொரு இன்சிடென்ட் சொல்கிறேன். இந்த ஒவ்வொரு இன்சிடென்ட்டுமே உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு வேஸ்ட். ஏன்னா வந்து இந்த நான் என்ன சொல்ல போகிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக என்ன சொல்ல போகிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதுவே நான் சொல்கிறதுல உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் கூட தெரியலனா நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு கண்டென்ட்ஸ் உள்ள அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச, பிடிச்ச, அதிகமாக விரும்பி படித்த கதைகள்லேருந்து சொல்கிற போகிற நம்ம சோழர்களை பற்றி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நம்ம மத்திய அரசு வந்து தஞ்சை பெரிய கோயில் சிம்பிள் போட்டு ஒரு நாணயம் வெளியிடுறாங்க. நாணயம்னா இந்த காசு வெளியிடுறாங்க. அதை பார்த்து வந்து மற்ற ஸ்டேட்ஸ் வந்து அப்போசிஷன்னா நீங்கள் தமிழ் மட்டும் வந்து இது பண்ணுறீங்க, தமிழ் தமிழ்நாடு என்ன வசதியான்ட்டு அந்த அளவுக்குலாம் கேட்டாங்க. ஸோ அதுக்கு மத்திய அரசு என்ன சொன்னாங்கன்னா, அது ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு தஞ்சை கோயில் பெரிய கோயில் கட்டி, ஸோ வந்து அதை செலிப்ரேட் விதமாக செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் வந்து இது இந்த நாணயத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கோம்னு சொன்னப்போ, எங்கள் ஊர்லலாம் கூட தான் பழங்காலத்து கோவில் இருக்குது ஏய் இந்த மாதிரி கேட்டப்போ வந்து தமிழகம் கொடுத்த ஒரு பதில்னால மொத்த ஸ்டேட்ஸுமே வாயடிச்சு போய் நின்னுது. அப்படி கொடுத்த பதில் என்ன, அசோகா எம்பையர். அசோகா எம்பையர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இந்தியன் ஃப்ளாக்ல நடுவில் சென்டரில் இருக்க அந்த சக்கராவே வந்து அசோகா எம்பையர்லேருந்து வந்தது தான். அப்புறம் அசோகா பில்லர், அப்புறம் இந்த சிங்கம் வந்து வந்த அசோகா அந்த எம்பளம் எல்லாமே Ashoka empire. Ashokan empire India country ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணப்போ அசோகா எம்பையரால் தமிழ்நாடுக்குள்ள காலை எடுத்து கூட வைக்க முடியல. அப்போ ஏன்னா அப்போ வந்து தமிழகத்தை ஆண்டது சோழர்கள். ஸோ சோழர்கள் கூட சண்டை போட்டு டிஃபீட் டிஃபீட்டா ஆமாம் டிஃபீட் ஆயிருக்காங்க அசோகா எம்பையர். ஸோ அப்படிப்பட்ட அசோகா எம்பையர் தோக்கடிச்சு ராஜராஜ சோழர் ராஜராஜ சோ சோழரால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் கிட்ட சும்மா வாடான்னு கேட்டப்போ மொத்த இந்தியன் ஸ்டேட்ஸுமே வாயடிச்சு போய் நின்னுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது கூட எல்லாருக்குமே தெரிஞ்ச பாண்டியர்களை பற்றி சொல்கிறேன். பாண்டியர்கள் மட்டும் சும்மா கிடையாதுங்க. ஏன்னா தென்னன் மகள் என்ற பேர் பெற்றிருக்காங்க. தென்னன்னா பாண்டியன், அதாவது பாண்டியன் மகள் தான் வந்து தமிழ் என்று குறிப்பிட்ட அளவுக்கு பாண்டியர் பாண்டியர்கள் வளர்த்த தமிழ் அந்த அளவுக்கு வளர்க்கப்பட்டது. அது மட்டும் கிடையாம வந்து குலேச பாண்டியன் காலத்தில் வந்து சிவனே வந்து பாண்டியர்கள் வந்து தமிழ் பெருமையான இடைக்காடனான்ற ஒரு பாடலை இகழ்ந்ததுனால சிவனே வந்து குலேச பாண்டியன் மேலே வந்து கோபம் மட்டும் வந்து அவர் இடத்த விட்டு வெ வெளியேறினதாகவும், அதுக்காக குலேச பாண்டியன் வந்து திருப்பி இடைக்காடன்ற புலவர்கிட்ட சாரி கேட்டு மன்னிப்பு கேட்டு அவர் பாடு இந்த மாதிரி நான் என்னோட அகங்காரத்தில் மட் ப அகங்காரத்தினால உங்கள் பாடலை வந்து இழந்துட்டேன்ட்டு வந்து மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் சிவன் வந்து அவர் நாட்டுக்கு வந்த கதையெல்லாம் கூட இருக்குது பாண்டியர்களுக்கு. ஸோ இப்போ கடைசியாக தேர்டு சேரர்களுக்கு வரேன். இப்போ எல்லாருமே பொதுவாக கேட்குறாங்க, சோழர்கள் பாண்டியர்கள் பற்றி பேசுகிறீங்களா, அந்த சேரர்களை பற்றி யாருமே பேசி பேச மாட்டேங்கிறீங்கன்னா தான் வந்து பொதுவாக எல்லாருமே கேட்குற கேள்வி. ஸோ வந்து சோழாவும் சேராவும் சோழாவும் பாண்டியாவும் தான் வந்து பவர்ஃபுல் கிங்ஸாக, சேராலாம் வந்து ஒன்றுமே இல்லையான்னு கேட்டிங்கன்னா, அது அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் நீங்கள் தப்பாக நினச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா வந்து சேரர்கள் is the most powerful. ஏன்னா வந்து அவங்கக்கிட்ட தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சங்க காலத்திலேயே வந்து சோழர்களும் பாண்டியர்களும் வார்க்கு போகும்போது அப்பயே வந்து நவீன ஆயுதங்கள் வந்து சேர சோழர்களுக்கும் பாண்டியர்களும் செய்து கொடுத்த ஒரு நாடு பார்த்தீங்கன்னா வந்து சேர நாடு தான். அது மட்டும் இல்லாமல் ஈரோடு கொடுமணல் டிஸ்ட்ரிக்டில் வந்து வந்து ஒரு ஆயுத தொழிற்சாலை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது ஆயுத தொழிற்சாலை வெப்பன் ஃபேக்ட்ரி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே நானோ டெக்னாலஜிலாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதா அந்த ஃபேக்ட்ரியில் வந்து எவிடன்ஸ் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே அப்பேற்பட்ட தொழிற்சாலையை வந்து உருவாக்கின ஒரு அரசர்கள் யாரான்னு வந்து ஆராய்ச்சியாளர்கள் தே கண்டுபிடிச்சப்போ வந்து தெரிய கண் தேடி கண்டுபிடிச்சப்போ தான் தெரிய வந்தது அப்பேற்பட்ட வெப்பன் ஃபேக்ட்ரி வந்து உருவாக்குறது வந்து சேரர்கள்னு. ஸோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே அவ்வளோ அட்வான்ஸான வெப்பன்ஸ்லாம் க்ரியேட் பண்ண சேரர்களுக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா வந்து சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நிகரானவர்கள் தான் வந்து சேரர்களும். ஸோ சேரர்களை யாரும் குறைச்சி எடை போட வேணாம். நான் சொல்ல இப்போ மூணு விஷயம் நான் சொன்ன மூணு விஷயங்கள் இதுதான். ஸோ அதுக்கடுத்து இப்போ நம்ம தமிழ் வந்து எங்கேருந்து ஆரிஜினேட் ஆச்சுன்னு நான் சொல்லணும்னா அது வந்து பேக் டு ஏன்ஷியன் தமிழ் பீரியடுக்கு போனோம். ஸோ எப்போ தான் ஆரம்பிச்சதுன்னா குமரி கண்டம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இங்கிலீஷ் வந்து லெமூரியான்னு சொல்லுவாங்க. படிக்கிற நிறைய இப்போ வந்து காலேஜ் படிக்கிற பசங்களாம் லெமூரியானா தான் தெரியுது, குமரி கண்டம்னா தெரியாது கிடையாது. ஸோ வந்து லெமூரியா அதாவது மேலே தமிழ்நாடு, ஸ்ரீலங்கா, அப்புறம் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கா, அந்த சைடு வந்து ஆஸ்திரேலியாவை கனெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து ஒரு குமரி ஒரு கண்டம் இருந்ததுன்னா அது வந்து குமரி கண்டம். அந்த குமரி கண்டம் யாருக்கு சொந்தமானதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு சொந்தமானதுன்னு என்று குறி குறிப்பிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்டத்தை பாண்டியர்கள் ரூல் பண்ணதாகவும் வந்து குறிப்பு இருக்குது. சரி, ஆராய்ச்சியாளர்கள் வந்து அங்கே ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணுறப்போ வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்க ஒரு பழங்குடியினருக்கு வந்து பேசுகிறத பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து வா வா ஒரு கூப்பிட்றது ஒரு வந்த விர விருந்தாளிகளை வந்து கூப்பிட்றது வந்து வா வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆப்பிரிக்காவுக்கு வந்தீங்கன்னா மடகாஸ்கர் தீவில் வந்து அங்கே இருக்க பேசுகிற தமிழ் மக்களுக்கும் வந்து eighty percent of the Tamil வந்து அங்கே மேட்ச் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அப்போ வந்து ஆராய்ச்சியாளர்கள் ஸோ இவ்வளோ பெருசாக கண்டக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு கண்டம் இருந்ததோ அண்ட் வந்து ஒரு ஆட்சி தமிழ் தமிழ்நாடுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கோவிலை வந்து ஆராய்ச்சி பண்ணுறப்போ க அந்த கல்வெட்டுகளை ஆராய்ச்சி பண்ணப்போ வந்து கிடச்சது வந்து உலகத்திலேயே பெரிய தேசமாம் தமிழ் தேசம், அப்பேர் தேசத்தை ஆண்டவராம் பாண்டியர், கிழக்கிலிருந்து மேற்கு வரை பறைந்து பறந்து பறந்து விரிந்த உலகின் மிகப்பெரிய கண்டமாம் குமரி கண்டம் ன்ட்டு வந்து குறிப்பிட்டிருக்கு. ஸோ அதை பார்த்து ஆராய்ச்சியாளர்கள் வியந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சரி அப்பேற்பட்ட குமரி கண்டம் எப்படி அழிஞ்சதுன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்தியன் ஓஷன் இப்போ அதாவது குமரி குமரி கடல்னு சொல்லுவாங்க, அதோட அளவு வந்து நூறு அடிக்கு மேலே இன்க்ரீஸ் ஆனதுனால வந்து குமரி கண்டம் தண்ணி குமரி கண்டம் தண்ணிக்குள்ளே போச்சுன்றது ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அதே மாதிரி அட்லாண்டிஸ் தியரம். ஸோ குமரி கண்டத்தில் ரொம்ப அட்வான்ஸான ரொம்ப சிவிலைஸ் ரொம்ப சிவிலைசேஷனான ஏகப்பட்ட செல்வ செழிப்புகளோடு இருந்ததாக வந்து குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பழங்காலத்து கோவில்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தூண்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிங்கம் மூஞ்சி மாதிரி வந்து இருக்கும். சின்ன வயசுல நானும் என்னன்னு தெரியாமல் இருந்தேன். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது பேர் வந்து யா யாழின்னு பே அது கண்டுபிடிச்சேன். ஸோ அது பேர் யாழின்னு வந்து அது நான்கு வகையான யாழிகள். ஸோ அதாவது சிங்கமுகத்து சிங்கமுகம் கொண்டு யானை உருவத்தில் இருக்க ஒரு விலங்குன்ட்டு இப்போ எப்படி வந்து ஃபீனிக்ஸ் பறவை, சைனீஸ்க்கு டிராகன் அந்த மாதிரிலாம் இருக்கோ, ஸோ தமிழர்களோடக்கு அது யாழின்ற ஒரு ஒரு ஏன்ஷியன்ட் அனிமல் இருந்ததாகவும் சொல்லி சொல்லப்படுது. இன்னொரு தியரியும் இருக்குது. ஸோ யாழி இன்னும் வந்து குமரிக்கண்ட குமரிக்கண்டத்தில் இருந்ததாக இருந்ததுன்னு வந்து சொல்லப்படுது. அது உண்மையா இல்லையான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பதினெட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து குமரிக்கண்டம் இருந்ததாக வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கியங்களில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப அற்புதமான ரொம்ப அட்வான்ஸான சிவிலைசேஷன் கொண்ட தமிழர்களுக்கான ஒரு கண்டம் தான் குமரி கண்டம்னும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தியரி என்னன்னா, உலகத்திலே வந்து ஃபஸ்ட்டு மனிதர்கள் தோன்றிய இடம் வந்து குமரி கண்டம்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ குமரி கண்டம் கரண்ட்டாக இருந்தால் இருந்ததுன்னா one of the most biggest and powerful and civilised ancient ancient வந்து இப்போ வரையும் இருக்க ஒரு கான்டினென்ட் வந்து தமிழர்களுக்காக இருந்ததுன்னா வந்து அது குமரி கண்டம்னு சொல்லலாம். ஸோ என் இன்ட்ரெஸ்ட் இன்னும் குமரி கண்டம் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். உங்கள் ஃபீலிங்ஸோ இல்லாட்டி உங்கள் எக்ஸ்பிரஷன்ஸோ இது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் வந்து தமிழர்கள் காலத்தில் வந்து ஏகப்பட்ட வெப்பன்ஸ் வந்து வந்து தமிழர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு ஒரு நாலஞ்சு சொல்கிறேன். வளரி, இரட்டை கருவி, இரு இருசடை இருசடை கரு கருவீட்டி, கடுத்தலை, கரசம், வேல், முச்சண்டு, பூங்கருவி, மூவிலை வேல், முத்தலை சூலம், வைரமுட்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெப்பன்ஸ் வந்து நிறைய வந்து தோன்றியிருக்கு. ஸோ அப்பேற்பட்ட வெப்பன்ஸ் வந்து அந்த காலத்தில் இருந்து தமிழர்கள் வந்து மற்ற கண்டு ஸ்ப்ரெட்டாக இருக்குது. இப்போ வந்து இப்போ குங்ஃபூக்குமே வந்து சொல்லலாம். போதி தர்மர் தமிழ்நாட்டில இருந்து காஞ்சிபுரம் தர்ம காஞ்சிபுரம்லேருந்து போய் சைனாவில் போயிட்டு அங்கே குங்ஃபுலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் அது மட்டும் இல்லாமல் குங்ஃபுல கராத்தேவா குங்ஃபு அது தெரியல. அது மட்டும் இல்லாமல் வந்து அடிமுறைன்னு ஏகப்பட்ட கலைகள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து உலகத்துக்கே போர்லேருந்து எல்லாமே வந்து சொல்லி கொடுத்த ஒரு நாடு தான் வந்து தமிழ்நாடு. ஸோ ஏகப்பட்ட வரலாறு ஹிஸ்ட்ரி வந்து தமிழுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் வெளியே வராததுக்கு காரணம் வந்து இதை பற்றி வந்து நிறைய எழுதப்படாதது தான். இப்போ சோழர்கள் எம்பையரை பற்றி அதிகமாக பேசுறது அது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணம் வந்து ராஜராஜ சோழனா ராஜேந்திர சோழன் பீரியடில் வந்து மெய்கீர்த்தி எழுதப்பட்டாங்க. மெய்கீர்த்தினா அரசர்கள் காலத்தில் மக்கள் எப்படி இருந்தாங்க, ஊர்கள் எப்படி இருந்தது, அவங்க யார் கூட சண்டை போட்டாங்கன்னு உட்பட எல்லாமே வந்து எழுதப்பட்டது. கோவில் கல்வெட்டுகளிலேயோ இல்லாட்டி வந்து அரண்மனை மாளிகைகளிலோ வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் சண்டை வரப்போ வந்து பாண்டியர்கள் ஒரு ஒன் சோழர்கள் அள்ளி எக்ஸ்டென்ட் ஆகிற டைமில் வந்து பாண்டியர்கள் வந்து ஆண்டப்போ வந்து சோழர்கள் இருந்த மொத்த அரண்மனையுமே வந்து இடித்து தன்னை த தரமட்ட தரமட்டமாகனதாகவும் ஒரு ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. ஒரு தடவை வந்து சோழர்களோட ஷிப்பை வந்து ஸ்ரீ விஜயா கிங் அப்படின்ற ஒரு அரசர், ஸ்ரீ விஜயான்ற ஒரு ஒரு அரசர் வந்து கை கைப்படுத்ததுனால வந்து இவங்க இவங்க சோழர்களாம் நம்ம பயப்படணுமான்ட்டு இருந்தப்போ வந்து எங்கள் சோழர்கள் வந்து எங்கன்னு நாங்கள் வீரத்தில் குறைஞ்சவங்கள நிரூப நிரூபிக்கிறதுக்காக சோழர்கள் வந்து மொத்த படையுமே வந்து அவங்க அரசர்களோட கிங்டம் சுற்றி வளர்ச்சி அந்த கிங்டமே வந்து மொத்தமாக வந்து தரமட்டமாக்கிறதாகவும் வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ சோழர்கள் வந்து இப்போ ஆட்சி இப்போ வேறு கண்ட்ரியை வந்து கைப்பற்றாங்கன்னா வந்து சும்மா கிடையாது. அங்கே இருக்க வந்து அரசாங்கத்தை கைப்பற்றுமே தவிர மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் தர முடியாது. ஒருத்தர் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். எக்ஸாம் ஸ்ரீலங்காவுக்கு வந்து போர் தொடுத்து வந்து சோழர்கள் போகிறப்போ அங்கே வந்து வாரில் வந்து புத்த சிலைலாம் வந்து டேமேஜ் ஆச்சு. ஸோ அங்கே என்னதான் ஆட்சி பண்ணாலுமே அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது வந்து அங்கே டேமேஜ் ஆன சிலைகள் எல்லாத்துக்குமே வந்து சோழர்கள் வந்து அங்கே சொந்த செலவில் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஸ்ரீலங்கா மக்களே வந்து நீங்கள் ஏன் போகிறீங்க, நீங்கள் வந்து ஆட்சி செய்யுங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது சோழர்கள் ஆட்சி.
அது மட்டும் இல்லாமல் வந்து மூவேந்தர்களுமே ஒவ்வொரு பேருக்கு வந்து பெயர் போனவர்கள். இப்போ வந்து சேர் சோழர்கள் பார்த்தீங்கன்னா வந்து காளான் படை, காலார் படை, குதிரைப்படை, அந்த மாதிரி படைகளை பிரித்து உலகத்தை வந்து ஆண்டவராகவும் வந்து சோழர்களும் ஒரு மோஸ்ட் தமிழர்களுக்காக வந்து சங்க சங்கத்து சங்கம்லாம் வச்சு வளர்த்தவர்களாக சங்கத்தை வச்சு வளர்த்தவராகவும், அப்புறம் வந்து தமிழ்நாட்டை வந்து லாங் டைம் ரூல் பண்ணதாகவும் பெருமை வந்து பாண்டியர்களுக்கு. சேரர்கள் வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு வெப்பன்ஸ் வச்சுருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க நாட்டு மக்களை செல்வ செழிப்பாக வச்சுருந்ததாகவும் வந்து இருக்குது. சேர சோழ பாண்டியர்கள் மூணு பேருமே சேர்ந்து அசோகன் எம்பையர் கூட சண்டை போட்ட கதையெல்லாம் இருக்குது. இப்போ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண இந்த வீடியோ பத்தாது, அதை இன்னொரு வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வீரமாமுனிவர், அதாவது இவர் இவர் வந்து இவர் வந்து ஒரு ஃபேமஸ் தமிழ் போயட்னு சொல்லலாம். இவர் வந்து இத்தாலியிலேருந்து வந்து தமிழ் பிடிச்சி தமிழில் வந்து ஒரு ஒரு சாதுவாக்கி அதில் வந்து புலப்பெற்று தமிழ் சில பல சேஞ்சஸ்லாம் பண்ணி இதில் வந்து தேம்பாவணின்ற வந்து ஏகப்பட்ட பாடல்கள்லாம் எழுதியிருக்காரு. இவர் உண்மையான பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்ஸ்டைன் ஜோசப் பெஸ்டி இவர் உண்மையான பேர். இவர் வந்து இத்தாலியிலேருந்து வந்து தமிழ் பிடிச்சி மாறி தமிழ் கற்றுக்கிறாங்க. இப்போயே வந்து கரண்ட்டாக வந்து சைனாக்காரன் ஜப்பான்காரன்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை பற்றி பிடிச்சி தமிழ் தமிழை பற்றி நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கெல்லாம் வந்து இருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய பேரை. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த காலத்திலே வந்து பெருமாள் திருமொழின்ற பாடல், அதை எங்கே இடம்பெற்றிருக்குன்னா வந்து நாலாயிரம் திவ்ய பிரப நாலாயிரம் திவ்ய பிரபஞ்சம், அதாவது இந்த பெருமாளுக்கெல்லாம் வந்து பாடல்கள் பாடுவாங்க தெரியுமா, அதில் இருக்குது. அதில் முதலாயிரத்தில் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது பாசுரம் வந்து இடம்பெற்றிருக்கு பெருமாள் திருமொழி. அதாவது வாளால் அறுத்துச் சுட்டினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துய்த்தெறினும் வித்துவ கோட்டம் அணி ஆளா உனதருளே பார்ப்பேன் அடியேனேன்னு குலசேகர ஆழ்வார் வந்து அதில் பாடியிருப்பார். அது என்னன்னு கொடுத்துருப்பாங்கன்னா வந்து மருத்துவர் வந்து எனக்கு அடிப்பட்ட புண்ணை வந்து கத்தியை வச்சு வந்து அதை சுட்டு அதை அறுத்து எடுத்தாலும் வந்து எனக்கு வலி தந்தாலும் அவர் தர் அவர் செய்கிறது எனக்கு நன்மையே என்று புரிஞ்சு கொண்டு மருத்துவர் வந்து நோயாளி வந்து மருத்துவர் மீது அன்பு காட்டுவார். அது போல் வந்து உன் அடியனாக்கினா வித்து எனக்கு எவ்வளோ எவ்வளோ நீ துன்பம் கொடுத்தாலும் உன்னை அருளை நோக்கி காத்திருப்பேன்ட்டு வந்து பாடல் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதில் குறிப்பிட்டது என்னமோ வந்து நோயாளனை போல் வந்து இவர் குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாளுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலுமே வந்து அவருக்காக காத்திருப்புன்ற மாதிரி தான். ஆனால் வந்து அதில் வந்து வாளால் அறுத்துச்சொல்லின் மருத்துவன் பால், அதாவது எப்படின்னா அந்த காலத்திலே வந்து இந்த சர்ஜரி மாதிரி இந்த டா இருந்ததுக்கான ப்ரூஃப் ப்ரூஃப் மாதிரி வந்து இந்த பாடலை கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துலேயே வந்து ஏன்னா இப்போ கட்டி ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதுலாம் வந்து அந்த காலத்தில் இந்த காலத்தில் இப்போ இருக்குது ஓகே, ஏன்னா வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியை வச்சு பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் இருந்ததாக இருந்ததுக்கு ஒரு சின்ன சான்று. அது மட்டும் இல்லாமல் பரிபாடல் கீரந்தையார் எழுதியது. இவர் எழுதுனதுலேயே வந்து பிக் பேங் தியரியை வந்து அப்பயே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அதாவது பூமி எதுவுமே இல்லாமல் இருந்து திடீர்னு ஒரு சத்தமும் பேரொலியுமும் உருவாகி வந்து அது கருப்பொருள் வந்து மேகம் காற்று அந்த மாதிரி உருவாகி அப்புறம் அது வெடிச்சது. பிக் பேங் தியரி வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் பரிபாடலில். அதை பரிபாடலை பற்றி உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோ நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட தமிழ் நூல்களை பற்றி ஏன்ஷியன்ட் தமிழ்நா ஏன்ஷியன்ட் தமிழ் பீரியட்லேயே வந்து இருந்ததாக தமிழை வந்து ரொம்ப டெக்னாலஜி உள்ள ஒரு கண்ட்ரி இருந்ததாகவும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட பாடல்கள் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து ஏகப்பட்ட தமிழ் பீரியட்ஸில் வந்து மயூரன் எம்பையராக இருக்கட்டும், அசோகா எம்பையராக இருக்கட்டும், முகல்ஸ் எம்பையர் முகல் எம்பையர் பர்டிகுலராக வந்து அவுரங்கசீப்பா அவுரங்கசீப்பால் கூட தமிழ்நாட்டை ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியல, மயூரன் எம்பையரால் கேப்சர் பண்ண முடியல. எந்த எம்பையர் பிரிட்டிஷ் எம்பையர் தவிர வேறு எந்த எம்பையர் எடுத்து நீங்கள் பார்த்தாலுமே அதாவது அந்த தமிழ் பாட்டை விட யூனிக்காக தனியாக தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ ஆண்டவர்கள் ஆண்டவர்கள் வந்து சேர சோழ பாண்டியர்கள். இது மட்டும் இல்லாமல் நாலாவதாக ஒரு டைனாசிட்டி, அதுவும் வந்து தமிழ்நாட்டில் வந்து சோழர்கள் கொஞ்சம் பழ பழமையான டைனாசிட்டினா பல்லவ பல்லவ காலத்து டைனா பல்லவ அரசர்களும் வந்து ரொம்ப வீரமாக வந்து அவர்கள் காலத்துலேயும் வந்து ரொம்ப தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் பண்ணி இது தமிழ்நாட்டில் வந்து நிறைய தமிழை வளர்க்க நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறது. அந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. விஜயநகர அரசர்கள், அப்புறம் வந்து நாயக்கர்கள் ரூலில் கூட வந்து இந்த பாளையக்கர் டைமில் வந்து அப் அப்படி இருந்து சி சில பாளையக்கர்ஸ் வந்து தமிழ் வளர்த்ததாகவும் வந்து ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி பிரிட்டிஷ் எம்பையரில் மட்டும்தான் பிரிட்டிஷ் மட்டும்தான் வந்து தமிழை வந்து கேப்சர் பண்ணதாக வந்து எவிடன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பிரிட்டிஷ் காலத்திலே வந்து தமிழ் பிரிட்டிஷை எதிர்த்து வந்து பசும்பொன் முத்துராமலிங்கனார் வந்து தமிழை பற்றி சொன்னது என்னென்னா வந்து வாய்ப்பூட்டு சட்டம் வந்து த இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பேருக்கு போட்டிருக்காங்க. அதாவது வந்து இந்த ரெண்டு பேருமே வந்து ஆங்க பிரச்சாரமும் இல்லாட்டி வந்து பே ஏதாவது பேசுனாலுமே இங்கிலீஷுக்கு வந்து இங்கே பிரிட்டிஷ்க்கு வந்து அது வந்து அவ்வளோ வந்து எஃபெக்டிவ் இல்லை. ஆனால் இவங்க பேசும் போதெல்லாமே வந்து பிரிட்டிஷ்க்கு அங்கே எங்கேயாவது ஆப்பு வைக்கிறது, அந்த மாதிரி ரிவோல்ட் நடக்கிறது, அந்த மாதிரி ஏகப்பட்டது இருந்தது. ஸோ ரெண்டு பேருக்கு வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்க. நார்த் இந்தியாவில் பாலக பாலகந்தா பாலகங்காதர் திலக், அதான் லால் பால் பால் படிச்சிருப்பீங்களா, அதில் பாலகங்காதர் திலக் வந்து இவர் தான்.
அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவதாக யாருக்கு போட்டாங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்கம் அவருக்கு வந்து போட்டாங்க. இது போட்ட அடுத்த நாளே அவர் வந்து ஒரு மேடை பேச்சு அரேஞ்ச் பண்ணி அதில் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடுற வந்து இப்போ உனக்கு நான் தரது தரம்பர பதிலடி, இப்பயே வந்து தமிழ்நாட்டிலேருந்து மிகப்பெரிய இளைஞர்கள் கூட்டம் படைவர்களாக வந்து நேதாஜி ஐ அதாவது நேதாஜிக்கு படைக்கு செட் பண்ணுற, அதாவது வந்து இந்தியன் நேஷனல் ஆர்மி, அதான் ஃபஸ்ட்டு இந்தியன் ஆர்மி. இப்போ அதான் வந்து இப்போ ஐஎன்ஏன்ற பேரில் தான் இப்போ வந்து இப்போ இருக்க ஆர்மி எல்லாமே வந்து நேதாஜி ஆரம்பிச்சதுலேருந்து தான் இருக்குது. அவர் கடப்புரண்டான்ட்டு ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒரு மேடை பேச்சு சொல்கிறாரு, எனக்கா வாய்ப்பூட்டு சட்டம் போடுற, இப்போ வாய்ப்பூட்டு சட்டம் போட்டு நீங்கள் அந்த சட்டத்தை மீ அவங்களுக்கு தான் இங்கிலீஷ் பிரிட்டிஷ்காரனை தாண்டி பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து அங்கேயே சுட்டு கொல்லப்படுவீங்கன்னு சொல்லியுமே இது ஏன் இது என் நாடு, என் ஊர், என் மண், முடிஞ்சா உள்ள வந்து சொல்கிறான்னு வந்து தைரியமாக வந்து பேசியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்டு அப் அப்பேற்பட்டு பேசுகிற தமிழர்கள் வாழ்ந்த தமிழை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ஃபுல் தமிழை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா வந்து தமிழ்ன்றது ஒரு சப்ஜெக்டே கிடையாது, அது வந்து ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி. இப்போ வரையும் அப்போ உலக மனிதர்கள் தோன்ற தோன்ற தோன்றியதுலேருந்து இப்போ வரையும் இருக்கிறத வந்து ஒரு இரவு பத்து நிமிஷத்துலேயோ பதினஞ்சு நிமிஷத்துலேயோ எக்ஸ்பிளைன் கண்டிப்பாக பண்ண முடியாது. இதே மாதிரி உங்களுக்கு எதாவது பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸ் வந்து நான் வந்து லாஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணதில் வந்து கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து அந்த ஆன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக போடலாம். நீங்கள் என்ன வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஃபேக்ட்ஸோ இல்லாட்டி தெரிஞ்சுக்கணுமோ, எந்த டாபிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டுமோ அதை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லாட்டி இம்பார்ட்டண்டான விஷயம் இப்போ இந்த வீடியோ நான் ஏதாவது சொல்ல மறந்துட்டேன், அதை பற்றி தமிழை பற்றி சொல்லணும்னாலுமே வந்து நீங்கள் போடுங்க. அதை நான் போடுற அடுத்து போடுற ஷார்ட்ஸ்லேயோ வீடியோ கண்டிப்பாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.